கண்களை மூடி பக்தியோடு நாம் ஜெபிப்போமாக. நம்முடைய உள்ளம் எத்தகைய மனநிலையில் இருக்கிறது? நம்முடைய உள்ளத்தில் அன்பு நிறைந்திருக்கிறதா? நிம்மதியும் அமைதியும் இருக்கிறதா? உண்மையிலேயே நாம் மகிழ்ச்சியோடு வாழ்கிறோமா? சிந்தித்து பார்ப்போம். அப்படி இல்லை என்றால் நம்முடைய உள்ளம் பொறாமையினால், வேறுபாடுகளினால், பிளவுகளினால், சண்டை சச்சரவுகளினால், கோப வெறியோடு, காம இச்சைகளுக்கு உள்ளாகி தூய்மையற்ற இதயமாய் உள்ளமாய் நம் உள்ளம் இருக்கிறதா? இன்றைய நாளின் இறைவார்த்தையின்படி நானும் தந்தையும் ஒன்றாயிருக்கிறோம். தந்தை என்னுள்ளும் நான் அவருள்ளும் இருப்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள் என்கிறார். இறைவன் நம்முள் இருப்பதை நாம் உணர வேண்டும். இறைவன் நம்முள் வாழ்வதை நாம் அனுபவிக்க வேண்டும். இத்தகைய உணர்வு நிலையை தூண்டி எழுப்புகிறது இன்றைய நாளினுடைய இறைவார்த்தை. இறைவன் நமக்குள் இருப்பதை வெளிப்படுத்துகிறது இன்றைய நாளினுடைய இறை செய்தி. இந்த செய்தியை உள்வாங்கி ஆண்டவர் நமக்குள் இருப்பதை, நம்மோடு இருப்பதை, நம்மோடு வாழ்வதை உணர்ந்து சாட்சியாயிருப்போம். ஆமென்.